ஹலோ, இன்னைக்கு இந்த வடா சீரீஸில் வந்து அரிசி அப்பளம் பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இந்த அரிசி அப்பளத்துக்கு மாவு என்னன்னாக்க, நம்ம இந்த வடாத்துக்கு திரிக்கிறோம் பாருங்க, ஒரு கிலோ பச்சை அரிசிக்கு இரநூறு ஜவ்வரிசி போட்டு மிஷினில் கொடுத்தா நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவா. அதை சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வடாத்து மாவுலேருந்து நான் ஒரு கப் எடுத்து இன்றைக்கி பண்ணலான் இருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி வடாத்து மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, அரைச்சதை. உப்பு, பெருங்காயம், ஒரு எலுமிச்சை பழம், மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். பிரண்டை இருந்தால் கொஞ்சோண்டு அது கூட சேர்த்து அரைச்சி அந்த ஜலத்தை கூட விட்டுக்கலாம், நல்லா பொரியும். இன்றைக்கி இல்லை என்கிட்ட. கலக்கிறதுக்கு தண்ணி, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் பெருங்காயம், இதை தொட்டுண்டு இடுறதுக்கு மைதா மாவு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான். இப்போ இந்த மாவை போட்டுருவோம். ஒரு கப்பு தான் ஃபஸ்ட்டு பண்ணி காட்ட போகிறேன். இதுக்கு மட்டா உப்பு, மட்டா ஜலத்தை தெளித்து தெளித்து கெட்டியாக பசைஞ்சுக்கணும். அந்த குழக்கட்டை மாவு மாதிரி. அது வேட்டில் தான் வைக்க போகிறோம். இல்லை இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போது இதை இந்த மாதிரி இட்லி தட்டில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிட்டு இதை அப்படியே உருட்டி இதில் வச்சு வேக விட்டு எடுக்கணும். இட்லி ஆட்டமாக தட்டி வச்சுட்டு ஒரு ஓட்டையை கூட விட்டுருவோம், நல்லா வெந்துடும். இதெல்லாம் கொதிக்கணும் நல்லா. கொதித்த உடனே இந்த அடி தட்டில் எப்பயுமே வைக்காதீங்க, ஏன்னா அது தண்ணி ஆகிடும். அதனால் வெறுமனை வச்சுட்டு அதுக்கு மேலே தான் இதை வைக்க போகிறேன் நான். வச்சுட்டு எல்லாரும் குக்கர் இருக்கவா குக்கரில் வச்சுக்கோங்க, இட்லி கொப்பரை இருக்கவா அது உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டா போதும். எதில் வச்சாலும் சரி. இருபது நிமிஷம் ஆன உடனே வெந்தப்புறம் காட்டுறேன். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம மிக்சியில் இதை அரைச்சி வச்சுக்கலாம். மட்டா துளி உப்பை போட்டு, ஆல்ரெடி அதில் போட்டிருக்கோம், அதனால் மட்டா துளி உண்டு போட்டு இதை அரைச்சிப்போம். இதுலேயே இந்த ஒரு லெமனையும் பிழிஞ்சிட போகிறேன். ஜலமே விடக்கூடாதுன்னா இந்த லெமனை விட்டால் போதும். இந்த காரம், உப்பு, புளி மூணும். இதுலேயே பெருங்காயப்பொடி நல்லா, இதில் பெருங்காய மணம் இருந்தால் நல்லா இருக்கும். இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுப்போம்.
இப்போ பாருங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுத்து. இப்போ அப்படி குத்தி பார்த்தா ஒட்டாமல் வரணும். பாருங்க, ஒட்டலை, நல்லா வெந்துடுத்து. இப்போ இதை எடுத்துட்டு ஆற வச்சிடணும் ஒரு அஞ்சு நிமிஷம். இது அப்படியே பாதி பாதியாக கட் பண்ணி காய வைப்போம், சாரி ஆற வைப்போம். காய இது ஆறட்டும் ஒரு டூ மினிட்ஸ். இப்போ இந்த சின்ன கல்லுரல் எல்லா ராத்துலையும் இருக்கும் இல்லையா, அதில் போட்டு இந்த ஜூஸை மட்டும் மட்டும் விட்டு இடித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன ஜாரில் ரெண்டு முறையாக போட்டு ஒரு ரெண்டு சுத்து சுற்றி எடுங்கோ. மிக்சியில் போட்டு அது சேர்ந்த மாதிரி அரைச்சிட்டதும் நல்லா வந்துடும். இப்போ நல்லா கையில் சேர்த்து பசைஞ்சு இட வேண்டியதுதான், அவ்வளோதான். உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க, வேணும்னா அதை போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் அப்படியே செண்டாட்டமாக வந்துடுது. இப்போ சொட்டு எண்ணெயை கையில் தேங்காய் எண்ணெயை தடவிண்டு நல்லா பசைஞ்சுக்க வேண்டியதுதான். ரப்பர் மாதிரி இருக்கு பாருங்க. டே இப்போ புளி உப்பு காரம்லாம் பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கணும். முழு முழு முழுன்னு இப்படி தேய்ச்சுன்ட்டு கத்தியால் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இல்லை கையோ கத்தியோ உருட்டுனா நல்லா அப்படி சேர்ந்தா மாதிரி இருக்கணும். பால் மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்க வேண்டியதுதான். உப்பு புளி காரம்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக. இதை இப்போ நம்ம நிழல் உணத்தா ஆற்றுலையே கூட இட்டுட்டு உணர்த்திக்கலாம். நாளைக்கு அப்புறம் வெயிலில் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா ஆகிடும். இப்போ இடுறேன் பாருங்க, அதுதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் இட்டு போட்டுக்க வேண்டியதுதான். இதில் மொத்தம் ஒரு இருபது அப்பளம் பண்ணியிருக்கோம். ஒரு பத்து அப்பளம் எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்ருப்போம். தேங்காய் எண்ணெயில் தொட்டு மொத்தம் முப்பது கிடச்சிருக்கோம். ஆக்சுவலாக ஒரு இருபது தான் இட்டுருக்கு, மீதியெல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து இது இன்னைக்கு இப்படியே இருக்க வச்சுட்டு நாளைக்கு காலம்பரை வெயிலில் கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் போட்டு எடுத்துட்டா போதும். நாளைக்கு அதை காஞ்ச அப்புறம் உங்ககிட்ட பொரிச்சு காட்டுறேன் நான். இந்த அரிசி அப்பளம் பாருங்க, வெயிலில் காய வச்சு இப்போ பொரிச்சு காட்டுறேன்.
எண்ணெய் சுட்ட உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் ரெண்டு கரண்டியை வச்சு இப்படி பொரிச்சுக்கலாம். வீசி பொரியும். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கோ. ஏன்னா நம்மளோட கையால் நம்மளா இதை இடுறோம் இல்லையா? மோஸ்ட்லி எல்லாரும் இப்போல்லாம் அப்பளம் வாங்க தான் வாங்குறோம். என் பேத்திகளே நான் இப்போ இன்னைக்கு இடுறதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருந்தேன், இது என்ன பாட்டி என்ன பாட்டின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எல்லா குழந்தைகளுக்கும் தெரியாது. அட்லீஸ்ட் அவளுக்கு வருஷத்துல ஒரு முறையாவது நம்ம இட்டு காமிச்சோம்னா சரி அப்பளான்றது இப்படி இடுவா அப்படின்றதாவது தெரியும் இல்லையா? மேலும் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். நம்ம ஆற்றுல பண்ணி நம்ம ஹைஜீனாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நமக்கு அதில் ஒரு மனசு திருப்திக்காக தான் இது நான் பண்ணுறது. வருஷா வருஷம் ஒரு முறையாவது நான் இட்டுருவேன். இது தள்ளிவடம், குழம்பு வடம் எல்லாம் கண்டிப்பாக ஒரு முறை நான் இட்டுருவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த அரிசி அப்பளம் வந்து நான் பிரசவ வீடியோலேயே சொல்லியிருப்பேன் பாருங்க. இந்த ஆஃப்டர் டெலிவரி எப்போ அவளுக்கு இந்த மாதிரி அரிசி அப்பளம் நம்மளே காரம் இல்லாமல் ஆற்றுல வந்து பண்ணிட்டு அவளுக்கு அதை சுட்டு தரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இப்போ நம்ம நீங்கள் எல்லாம் கற்று வச்சுட்டா ஃப்யூச்சரில் வந்து நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பேரன் பேத்திகளுக்கெல்லாம் எல்லாம் பண்ணி தரலாம். என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.